வணக்கம் சார், என் பேர் வந்து அரவிந்த். நான் வந்து Oddanchatram, physical challenged person. Already உங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருக்கேன். இந்த மணி ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுக்கு அந்த டிவைஸ் வேணுங்கிறது கேட்டிருக்கேன். நீங்கள் மெசேஜ் பண்ண சொல்லியிருந்தீங்க, நேற்றே பண்ணியிருந்தேன். இப்போ அதுக்கு தான் சார் மெசேஜ் பண்ணுறேன். எனக்கு அது மட்டும் கொஞ்சம் என்னென்னு பார்த்து ப்ராக்டிக்ஸ் கொடுத்து டிவைஸ் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார்.
நம்ம மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வாங்கிட்டு நாங்கள் ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுப்போங்க. நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஐடியும் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பிஸ்னஸோட சைடு பிஸ்னஸாக நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். இந்த பிஸ்னஸ் ஆர்பி கீழே லைசன்ஸ் பெற்று நடத்தக்கூடிய நெட் சென்டருக்கான ஐடி. நெட் சென்டர்லாம் நம்ம போனோங்கன்னா ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறாங்களா, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறாங்களா, அதே மாதிரி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களா, mobile recharge, DD recharge mobile கடையில் போய் பண்ணுறாங்களா, இதே தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஐடி வச்சு தான் இங்கே இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கடை மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ ஒரு மொபைல் ஷாப்பு, செராக்ஸ் ஷாப்னா அங்கே மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, டிடி ரீசார்ஜ் பண்ணுறது, கரண்ட் பில் கட்டுறது, லோன் கட்டுறது, டிராஃபிக் ஃபைனு, இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது, ஆதார் மூலியமாக பணம் எடுத்தாது, கார்டு மூலியமாக பணம் எடுத்தாது, இது எல்லாமே நாங்கள் கொடுக்கக்கூடிய ஐடி தான். இதேமாரி ப்ரைவேட் ஐடி. இது ப்ரைவேட் ஐடியில் வந்து 2-3 கேட்டகரி இருக்கும். ஒன்று வந்து நார்த் சைடு ஐடி, இன்னொன்று வந்து தமிழ்நாட்டு கம்பெனி ஐடி. இது ரெண்டுமே ஆல் இந்தியா பர்மிட் தான். ஓகேங்களா? ஆர்பி அப்படின்னாவே ஒரு பேங்குன்னா இந்தியா முழுசும் வேர்ல்டு முழுசும் செயல்படுமாங்க பார்த்தீங்களா? அதுமாரி இது நெட் சென்டருக்கான ஐடி. ஒரு பேங்க் கீழே ஆர்பியுடைய விதிமுறை பெற்று அதுக்கான லைசன்ஸ் வாங்கி அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இதில் அவங்களுக்கு ஒரு கமிஷன்ஸ் அந்த கம்பெனிக்கு போகும், நமக்கான ஒரு பர்சன்டேஜ் நமக்கு தருவாங்க. இதில் சர்வீஸ் சார்ஜும் கஸ்டமர்கிட்ட வாங்கலாம். இதுதான் இந்த பிஸ்னஸோடைய மாடலு. இதை லைவாக உங்களுக்கு வந்து நம்ம வந்து டெமோ கொடுத்துருவோங்க. நீங்கள் வந்து இதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இதுக்கான ஒரு முதலீடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்குலாம் முதலீடு கிடையாது. பயோமெட்ரிக் டிவைஸ், அதாவது கைரேகை வாங்கக்கூடிய மிஷின் மட்டும் ஒன்று வாங்கணும். இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ண பார்க்குறேன். அண்ட் அதே போல் இந்த பிஸ்னஸ்க்கு என்ன எஜுகேஷன் வேணும் அப்படிலாம் கிடையாது. நானே வெறும் 8ஆம் வகுப்பு தான். ஓகேங்களா? நான் கிராமத்தில் 2 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டர் போகணும், பேங்க்கு போகிறதா இருந்தாலும் சரி, மொபைல் ரீசார்ஜ் பண்ண போகிறதா இருந்தாலும் எதுனாலும் ஆன்லைன் சர்வீஸ் எல்லாமே ஒரு 2 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகணும். நான் எங்கள் கிராமத்தில் இந்த பிஸ்னஸ் எடுத்து ஒரு ரீடெயிலர் ஐடி எடுத்து இதுமாரி முத முறையாக ரிஸ்க் எடுத்து தான் நான் பண்ணேன். எனக்கு இதுலேயும் அவ்வளோவா வந்து அப்போ அந்த டைமில் பெரிய அளவுக்கு லாபம் வந்துச்சுன்னா கிடையாது. காரணம் என்னென்னா தப்பு தப்பாக ஐடி பண்ணி லாஸ் ஆகி, ஓகேங்களா? ஒரு சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஐடி பண்ணக்கூடாது. நம்ம கம்பெனி பெஸ்ட் கம்பெனியாக தேர்ந்தெடுக்கணும். இன்னொன்று கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து இருக்கணும். இந்த எம்ப்ளாயி மூலிமா ஒருத்தர் ஐடி பண்ணுறாங்க அப்படின்னா எம்ப்ளாயி வந்து டார்கெட் கொடுத்துறாங்க, அங்கேயும் ஐடி போட போயிட்டு நம்ம கால் பண்ண எடுக்க மாட்டேங்கிறாங்க, வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து அதன் பிறகு ஒரு பெஸ்ட் கம்பெனியை அப்ரோச் பண்ணி கம்பெனியை டேரெக்டாக நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி, அதுக்கு அடுத்து தான் நாங்கள் தான் அந்த கம்பெனிக்கு எம்ப்ளாயி மாரி. நாங்கள் என்னென்னா சம்பளம் வாங்காத எம்ப்ளாயி. இப்போ எம்ப்ளாயினா மாதம் 8,000 7,000 10,000 சம்பளம் கொடுக்கணும்னா அவங்களுக்கு டார்கெட் கொடுத்து வேறு வேலைக்கும் தோற்றி விட்ருவாங்க, டிவைஸை விற்பனை பண்ணியும் தோற்றி விட்ருவாங்க, ஐடி போட சொல்லியும் தோற்றி விட்ருவாங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு எம்ப்ளாயி இருப்பாங்க, ஐடி போடுறதுக்கு ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருப்பாங்க. அப்போ நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வாங்கினா வரமாட்டாங்க. ஒருத்தர் ஐடி போடும்போது அந்த இடத்துல கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. ஓகே, இப்போ நாமளுமே அதேமாரி தான். நம்ம வந்து ஐடி பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ பேருக்கு ஐடி பண்ணி கொடுத்துருக்காலும் டக்குன்னு கால் பண்ணோம்னா அந்த டைமில் ட்ரைனிங் கொடுத்துருக்கும்போது நீங்கள் கால் பண்ணால் எடுக்க முடியாது.
அப்போ என்னென்னா பொறுமை காத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிட்டு நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் என்ன ரிட்டர்ன் கால் பண்ணுவோங்க. அதை தாண்டி இப்போ நம்மகிட்ட பேசினா தான் இதுமாரி பொறுமை. நீங்கள் நம்மளுடைய கஸ்டமர் கேர் நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன் அந்த ஆப்பில். என்ன ப்ராப்ளம் நீங்கள் நம்மளுடைய கஸ்டமர் கேரையும் தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைனா டேரக்ட் கம்பெனி கஸ்டமர் கேரையும் தொடர்பு கொள்ளலாம். இப்போ எங்கிட்ட சொன்னால் நாங்கள் ஒரு ப்ராப்ளத்தை வந்து கம்பெனிக்கு வந்து நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவோங்க, மெயில் பண்ணுவாங்க. அவங்க மறுபடியும் உங்களுக்கு தொடர்பு கொண்டு சரி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளாமல் நீங்கள் டேரெக்டாக எப்படி அப்ரோச் பண்ணணும்? ஏன்னா கம்பெனி தான் ஆக்சஸ் வச்சுக்கிறாங்க, கம்பெனி தான் நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கும் ஆகட்டும் எனக்காகட்டும் அவங்களுக்கான லாபமாகட்டும் கம்பெனி வந்து நாம் இருந்தால் தான் அவங்க இயங்குவாங்க, அவங்களுக்கு வருமானம் வரும். அதனால என்னென்னா இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் லீகல் கம்பெனி, கவர்மெண்ட் கைரேகை வைக்கிறது யார் வேணாலும் எடுத்து பண்ணிட முடியாது இந்த பிஸ்னஸை. புரியுதுங்களா? மெயினாக கைரேகை, ஆதார் இது கவர்மெண்ட்டோடு நம்ம பாதுகாப்பு பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்டு அலர்ட்டாக இருக்கும். இது கவர்மெண்ட் ஃபினான்ஸ் ஆர்பி ரூலில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ஸு, பயம் இல்லாமல் பண்ணலாம். நீங்கள் அக்கம் பக்கம் பாருங்கள், உங்கள் மொபைல் கடையில் மொபைல் ஷாப் வச்சுருக்காங்களே, அவன் ஒன்லி மொபைல் தான் விற்பான், மொபைல் சரி பண்ணி கொடுப்பான், சிம்மு விற்பான். ஓகேங்களா? அவ்வளோதான். ஆனால் ரீசார்ஜ் பண்ணுறது பிளானு, அது கூட பணமும் எடுத்து தருவான், ட்ரெயின் டிக்கெட்டும் புக் பண்ணி தருவான். எல்லாம் எங்கள் ஐடி, எங்கள் பிஸ்னஸ். உங்கள் செராக்ஸ் கடையில் செராக்ஸ் மட்டும் தான் எடுத்து தருவாங்க, அதுதான் முதல் ரூலு. அதன் பிறகு இசேவை மையம் வாங்கினாங்க, உங்களை சிஎஸ்ஐடி வாங்கினாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டாக்குமெண்ட் எடுக்கிறது. ஆனால் பில் பேமெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா அவங்களே இசேவை மையம், சிஎஸ்ஐடிலேயே ஆதார் பேக்குது. பணம் எடுத்தாலன்னா சர்வர் ஒர்க் ஆகாது. அதெல்லாம் பிஎஸ்என்எல் சர்வர், கவர்மெண்ட் சர்வர், எல்லாம் கவர்மெண்ட்டில் ஒட்டுக்கா பேங்க் ஒர்க் ஆகும்போது, கவர்மெண்ட் எம்ப்ளாயெல்லாம் ஒர்க் பண்ணும்போது அப்படியே ஷட் டவுன் ஆகும். அப்பப்போ சர்வர் ப்ராப்ளம். இது ப்ரைவேட் சர்வர், ஓகேங்களா? ப்ரைவேட் பேங்க் கீழே ஒர்க் பண்ணுறது, ப்ரைவேட் பேங்க் கவர்மெண்ட் கீழே ஒர்க் பண்ணுறது. இதெல்லாம் பேங்கிங் சென்டர், ஓகேங்களா? ஃபினான்ஸ் சென்டர், பேங்கிங் சென்டர். இது பிஸ்னஸ். உழைச்சா உங்களுக்கு காசு வரும், உழைக்கலைன்னா காசு வராது. நீங்கள் எந்த அளவுக்கு பணம் எடுத்துறதுக்கு கஸ்டமரை வந்து ஈர்க்கிறீங்களா, மற்ற இடத்த விட ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மியாக நீங்கள் கமிஷன்ஸ் வாங்குறீங்கன்னா, சர்வீஸ் சார்ஜ் வாங்குறீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து எடுப்பாங்க. ஜென்யூனாக நடந்துக்கிறீங்க, எது இருந்தாலும் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, ஒரு இணக்கலாக பேசுகிறீங்க, ஒரு எரிஞ்சு விழுக்காமல் ஒரு குணமானமாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்களை நோக்கி தான் வருவாங்க. நீங்கள் ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சா எனக்கு ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கும், ஓகேங்களா? அதேமாதிரி எனக்கு மேலே சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் அவனுக்கு ஒரு 5 ரூபா கிடைக்கும், கம்பெனிக்கு 5 ரூபா கிடைக்கும். கம்பெனிக்கும் உங்களுக்கு தான் அதிகம். ஏன்னா நீங்கள் வந்து மெயின் ஃபீல்டு ஒர்க்கு, நடுவில் நாங்கள் இடத்திறக்கிற மாரி, ஓகேங்களா? சம்பளம் வாங்காத ஒரு எம்ப்ளாய் ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துருவோங்க. எங்களுக்கு ஐடி பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்த காசை நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கணும். நம்ம 1 lakh கட்டிட்டு தான் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துக்கோங்க. அப்போ இந்த MyVV3யில் நீங்கள் இருக்கிறதுனால நான் ஃப்ரீயாக பண்ணுறேன். மற்றவங்க போது நாங்கள் வந்து ஐடிக்கு 1000 ரூபாய் வாங்குவோங்க, ஓகே. ஏன்னா நாங்கள் போட்ட 1 lakh எடுக்கணுமில்ல. அது இல்லாமல் நம்ம டிவைஸ் விற்றா டிவைஸில் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கிடைக்கும். நம்மகிட்ட வாங்கினா இது டிவைஸ் நம்மகிட்டே தான் வாங்கணும்லாம் இல்லை, அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே வாங்கலாம். ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஒரு நண்பர் அப்படிங்கும்போது நம்ம வந்து டிவைஸு கூட நம்ம வந்து உங்களுக்கான டிஸ்கவுண்ட் பண்ண முடியும். பெண் சகோதரிகளுக்கு நம்ம வந்து மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு நம்ம உண்மையிலேயே இலவசமாக நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுவோங்க. ஆனால் ஆண் நண்பர்களுக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு நம்மகிட்ட வந்து சப்போர்ட் நம்ம வளர வளர நம்ம ஐடி போட போட எனக்கு அதிகமாக இன்கம் வந்தால் நான் நிச்சயம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிடுவேன். ஏன்னா டிவைஸ் அப்படிங்கிறது ஒரு நட்பு தான். உங்களுக்கு கொடுத்துட்டா நாளைக்கு நடத்தினா உங்கள் மூலியமாக எனக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா சம்பாதிக்க. நீங்கள் நடத்தலை அப்படின்னா அந்த டிவைஸ் வந்து நான் ரிட்டன் எடுத்துக்குவேன். மற்றவங்களுக்கு வேற எங்களுக்கு நம்ம கொடுத்து அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அதனால் இது லாஸ் இல்லை. டிவைஸ் வந்து கெட்ட பொருளும் கிடையாது. நல்ல ஒரு பெஸ்ட் கம்பெனி தான். 10 இயர்ஸ் அந்த டிவைஸ் ஒர்க் ஆகும். 3000 ரூபா தான் அந்த டிவைஸ். முதலீடுன்னு போட்டவே வெறும் 3000 ரூபா தான். நாம் ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுதான் இதோடைய பிஸ்னஸ் மாடலு. இது நீங்கள் பேங்க் பக்கத்தாலேயே நீங்கள் ஒரு டேபிள் போட்டு கூட நீங்கள் அந்த ஸ்வைப்பிங் மிஷினு கார்டு மூலியமாக பணம் எடுத்துருந்தா அதுக்கான மைக்ரோ ATM வாங்கணும். அது தேவைப்படாது. ATM centre அங்கங்கே இருக்குது. ஆனால் பயோமெட்ரி வச்சு நீங்கள் பேங்க் பக்கத்தாலேயே நீங்கள் state bank, Indian bank, private bank, எந்த பேங்க் இருந்தாலும் நீங்கள் பக்கத்தால் ஒரு ரூம் எடுத்து நீங்கள் கடை மாரி போட்டு கூட நீங்கள் பணம் எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு அங்கே சொந்த லேண்ட் இருக்குது, அல்லது நீங்கள் வந்து சர்வீஸாக பண்ணுறீங்கன்னா கூட ஒரு டேபிள் போட்டு அல்லது வண்டியில் போய் கூட வண்டி மேலே வச்சுக்கிட்டே கூட நீங்கள் வந்து கைரேகை வாங்கி டிவைஸ் மூலிமா பணம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அது மூலிமா கம்பெனி தரப்புலேருந்து கமிஷன்ஸு, கஸ்டமர் தரப்புலேருந்து ஒரு சில சர்வீஸ்க்கெலாம் நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி இதுமாதிரி பல சர்வீஸ்க்கெலாம் நீங்கள் சார்ஜஸும் பண்ணலாம். இதுமாதிரி நீங்கள் பேங்க் பக்கத்துலேயே போய் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். இது எல்லாமே கவர்மெண்ட் ரூல் தான். அதனால் இதுக்கு எதனாச்சும் இல்லீகலாக அது இதெல்லாம் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ஓகேங்களா? பக்காவாக இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். நீங்கள் செஞ்ச தொழிலில் இது ஒரு சைடு பிஸ்னஸாக வச்சுங்களேன். போக போக மெயின் பிஸ்னஸாக கூட மாற்றிக்கங்க. இது ஒரு மாதத்துக்கு ஒரு 4000 ரூபா 5000 ரூபா சம்பாதிக்குதுன்னு வச்சுங்களேன். வாரம் ஒரு 1000 ரூபானா கூட எங்களுக்கு 10 ரூபா கிடைக்குது. நீங்கள் ஒரு மாதம் 5000 ரூபா 10 சம்பாதிச்சிங்கன்னா எனக்கு ஒரு 50 ரூபா கிடைக்கும். அதுமாதிரி நான் வந்து ஒரு 1000 பேத்துக்கு நான் ஐடி போட்டுறேன்னு வச்சுங்களேன். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ஐடிக்கு மேலே நான் பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்து 2 இடங்களமாக பண்ணிட்டு இருக்கிறேங்க. நாம் என்னென்னா கொஞ்சம் ஸ்கின் டிசார்டர்னால பாதிக்கப்பட்டனால நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ண மாட்டேங்க. வெயிலில் எங்களால் போய் வேலை பார்க்க முடியாது, ட்ராவல் எனக்கு ஒத்துக்காது. அதனால் நான் வீட்டில் வர சொல்லி நம்ம ட்ரைனிங் கொடுப்பேங்க. ஆனால் உங்களுக்கு நான் ஆன்லைன்லேயே நான் ட்ரைனிங் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஜூம் மீட்டப்பு காலில் வரேன், இல்லை அப்படின்னா வீடியோ காலில் வரேன், இல்லைன்னா உங்களுக்கு வீடியோவாக நான் அனுப்புகிறேன் எப்படி எப்படி இது ஒர்க் பண்ணணும்னு சொல்லி. பெரிய இது கம்ப சுற்றுற வேலையெல்லாம் இல்லை நண்பா. நானே 8ஆம் வகுப்பு தான், எனக்கு ஆங்கிலமே தெரியாது. எல்லா அனுபவம் தான். இப்போ ஃபோன் வராத வரைக்கும் நமக்கு பெரிய விஷயமா பெரிய அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை. ஃபோன் வந்த பின்னாடி இன்றைக்கி ஃபோனில் தமிழ் மாற்றினா எனக்கு ஃபோன் ஒர்க் பண்ண தெரியல. இங்கிலீஷை பார்த்து பார்த்து ட்ரைனிங் ஆகிட்டேன். ஆதாருக்கு ஒரு நேம் அப்படியே பார்த்து டைப் பண்ணுவேன், ஆதார் நம்பரை பார்த்து டைப் பண்ணுவேன். பணம் என்ன பெண்டிங்கு, சர்வர் ப்ராப்ளம் எதுனா சின்ன கம்பெனிக்கு டேரெக்டாக கால் பண்ணி தமிழ் தானே பக்காவாக பேசி நம்ம வந்து சரி பண்ணிக்குவோங்க. அனுபவம் நம்மளை காப்பாற்றுது. ஓகேங்களா? நான் கீழேயும் விழுந்திருக்கிறேன், எழுந்து வந்துட்டேன், ரெண்டாவது வளர்ந்துட்டு இருக்கிறேன். அதில் உள்ள நல்லது கெட்டது தெரியுதுனால உங்களுக்கு எதுவும் நஷ்டம் இல்லாமல் அந்த தொழிலை லீகலாக நம்ம பண்ணித்தரேங்க. ஓகேங்களா? நான் அதில் அனுபவப்பட்டிருக்கிறேன், அடிபட்டிருக்கிறேன். ஓகேங்களா? நான் பணத்தையும் இழந்திருக்கிறேன். பணம் இழந்தேன்னா ஏமாற்றிட்டுலாம் வரல நண்பா. நான் வந்து எப்படின்னா நம்ம ஐடி பண்ணி நம்ம இந்த மாதிரி பணம் எடுத்து தரும் போது நம்ம ஒரு கணக்கு வழக்கு தெரியாமல் தப்பாக அமௌண்ட் கொடுத்துறது, இல்லைன்னா அவங்க நம்மளை ஏமாற்றுவாங்க. நான் 1000 ரூபாய் தான் எடுத்தேன், நீங்கள் எப்படி சேர்த்து எடுக்கலாம், எனக்கு இவ்வளோ சேர்ந்து போயிடுச்சு டெபிட்னு வருவாங்க. ஆனால் நாம் எவ்வளோ எடுக்கிறாங்களோ கஸ்டமர்கிட்ட அவ்வளோதான் போகும். நம்ம மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்தால அதில் ஓகேங்களா. ஆனால் நம்மளை ஏமாற்ற வருவாங்க. அது பேங்க் தரப்புல தான் எங்களுக்கு இதுக்கு ஒன்று லொட்டு லோஸுக்கு SMS charge, ATM service charge, yearly சார்ஜ்னு எடுப்பாங்க. அதை வந்து நம்மகிட்ட வந்து சண்டைக்கு வருவாங்க கிராமத்தில். இதெல்லாம் நான் மேனேஜ் பண்ண தெரியாமல் அப்போ விட்டுட்டேன். அதன் பிறகு எல்லாமே நம்ம வந்து எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு கஸ்டமர் எப்படி ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணணும், ஒரு ப்ராப்ளம் வரதுக்கு முன்னாடி முன்கூட்டி எப்படி விழிப்புணர்வாக்கணும். ஏன்னா எந்த தொழிலையும் வந்து அடிசம் இருக்கும், அது தெரிஞ்சு செயல்பட்டால் பார்த்து நம்ம உஷாராக இருந்துக்கலாம். அதுதான் அதை நான் முன்கூட்டி கற்றுக் கொடுத்துருவேன். ஒரு கம்பெனியில் நல்லது வந்து நம்ம உங்களுக்கு தெரியுதாலே முதல்ல கெட்டதை நான் கற்றுக் கொடுத்துருவேன். அப்போ தான் அந்த கெட்டதுலேருந்து நீங்கள் ஈஸியாக நகர்ந்து போய் நல்லதில் வந்து கடைபிடிச்சி வெற்றி நோக்கி போக முடியும். அதுதான் நம்ம இந்த பிஸ்னஸ். எந்த தொழிலும் ஸ்டார்டிங் வந்து பிஸ்னஸ் லாபம் வராது. ஆனால் எடுத்தோடனே இதுலேருந்து லாபத்துலேருந்து நம்ம உங்களுக்கு கொண்டு போகலாம். அன்னைக்கு வருமானத்தை அன்றைக்கே எடுத்துடலாம். செய்யலனாலும் நஷ்டம் வராது. ஓகேங்களா? மெயின் நஷ்டம் இல்லாத தொழில். உழைப்பு கொடுத்தா வருமானம், உழைப்பு கொடுக்கலனா வருமானம் இல்லை. ஆனால் லாஸ் மட்டும் ஆகாது. ஓகேங்களா? எதாக இருந்தாலும் நான் பொறுப்பு. நான் 100% கேரண்டி கொடுக்க முடியும். அதுக்கான பதிவுகள் நீங்கள் இங்கெல்லாம் எழுதி கொடுக்க தான் எழுதி கொடுக்கலாம். காரணம் என்னென்னா ஆர்பிஐ கீழே செயல்படக்கூடிய நிறுவனம், கவர்மெண்ட்டு தான் இதை செஞ்சுட்டு இருக்குது. ஓகேங்களா? அது நான் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு மட்டும், தமிழ்நாட்டு கம்பெனிக்கு தான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா தமிழ்நாட்டு கம்பெனி பக்கத்தில் இருக்குது, என்ன ப்ராப்ளம்னா பிரச்சனை டேரெக்டாக உங்களை அழைச்சிட்டு கம்பெனிக்கு போவேன். நார்த் சைடு கம்பெனி பட்டா ஒடிசா, டெல்லி, ஹரியானான்னு என்னால் ஓட முடியாது. ஹிந்தி இங்கிலீஷில் பேசுகிறாங்க, அது ஒரு ஆப்டை மிச்சம் பிடிச்ச வேலை. அவன் யார் எவரோ அந்த வடக்கனை நம்பிலாம் நம்ம வந்து இறங்க முடியாது. தமிழ்நாட்டு கம்பெனியை நம்பி நீங்கள் வந்து பக்காவாக பண்ணுறீங்கன்னா நான் 100% கேரண்டி கொடுப்பேன். எழுதி டாக்குமெண்ட்டே எழுதி கூட என்னால் கொடுக்க முடியும். வீடியோ பதிவாகவே நான் கேரண்டி கொடுத்து அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா பெரிய முதலீடுலாம் கிடையாது, 3000 ரூபா அது நானுமே ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன். நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்கள் பணம் மாட்டிக்கிச்சு இழந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு ஏற்றுக்க முடியும். ஏன்னா இது பல ஆண்டுகளாக லீகல் பிஸ்னஸ், கவர்மெண்ட் பிஸ்னஸ். ஓகேங்களா? ஓகே ஓகே நண்பா, நான் விரைவில் அதுக்கான வீடியோஸ் அனுப்புகிறேன். நான் உங்களுக்கு டிவைஸும் நான் கொரியர் அனுப்பி வைக்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க பிரதர். மேலும் அது கூட இன்னும் என்னென்ன பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணலாம் உங்கள் கடையிலேயே எங்களுடைய நேச்சுரல் ஹெர்பல் ப்ராடக்ட், ஓகேங்களா, உணவு ப்ராடக்ட் எல்லாமே நம்ம வந்து ஃபுட் லைசன்ஸ் வாங்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் உங்கள் கடையில் டெமோவாக வைங்க. விற்பனை பண்ணிட்டா உங்கள் லாபம் ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா எடுத்துக்கிட்டு ஒரிஜினல் காஸ்ட்டு எனக்கு அனுப்புங்க. மறுபடியும் உங்களுக்கு அனுப்புகிறேன். இது நல்லா போகுது அப்படின்னா நீங்கள் அதன் பிறகு பணம் கொடுத்து நீங்கள் வாங்கி எங்குவீங்க. ஏன்னா ஒரு சத்து மாவு உதாரணத்துக்கு நீங்கள் ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க, அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நல்லா சத்தாக இருக்குது. ஏன்னா முளைக்கட்டியை வச்சு சத்து தானியமாவை அனுப்புகிறேங்க. அப்போ வயதானவங்க சாப்பிடுவாங்க, குழந்தைங்க சாப்பிடுவாங்க, நல்லா விட்டமின்ஸ் இருக்குது அப்படின்னா மாதம் மாதம் வாங்குவாங்க. ஓகேங்களா? மாதம் மாதம் ரெகுலராக வாங்கக்கூடிய பொருட்கள் இயற்கை பொருட்கள், அதுவும் அனைத்து ஸ்டோர் அனைத்து மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதில் சிறந்த பொருட்களை நம்ம தரங்கனால பெஸ்ட்டாக அது வந்து வாங்க வாங்க உங்களுக்கு எப்பயுமே அதுலேருந்து ஒரு 50 ரூபா, 10 ரூபா, இந்த ஐடி பிஸ்னஸ் வந்து 10 ரூபா, இதுமாதிரி எந்த பிஸ்னஸ் தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா உங்கள் மூலியமாக நான் பழிச்சுக்குவேன். ஓகேங்களா? என் மூலியமாக நீங்கள் பழிச்சுக்குவீங்க. அதுக்கு வந்து முதல்ல முதலீடு பெரிய அளவுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது கற்றுக்குங்க. முதல்ல ட்ரைனிங் இலவசமாக கொடுத்துட்றேன். முதல்ல கூட நீங்கள் வந்து காசு திரட்டி பண்ணாலும் சரி, இல்லை காசு இல்லாமல் அதுக்குன்னு ஒரு காலம் வரும்போது நீங்கள் பண்ணாலும் சரி, நான் ஒன் பை ஒன்னாக ஹெல்ப் பண்ணிட்டு வரேன். அதில் முதல்ல பக்காவாக ஃப்ரீ ட்ரைனிங். ஓகேங்களா? ஒரு தொழிலில் என்னென்ன தொழிலில் நம்ம முன்னேறலாம், வெற்றி பெறலாம், அதில் உள்ள நல்லது என்ன கெட்டது என்ன எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு தானே நம்ம பாருங்க. நான் செலவழிக்கிறேன், நான் வந்து நஷ்டப்படுறேன். ஆனால் அதுலேருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு வந்து கரெக்டாக கைட் பண்ணி அதுலேருந்து நான் இழந்த பணத்தை உங்கள்கிட்ட நான் சம்பாதிச்சுக்குவேன். ஏன்னா அதுதான் அனுபவம். ஓகேங்களா? ஒரு வேலைக்கு போனோம்னா 5 வருஷம் காலேஜ் படிக்கிறீங்களா, அதுக்கு பணம் கட்டுறீங்களா, அதுமாதிரி நான் முதல்ல கட்டி இறங்கி அந்த ஆழத்தை பார்த்துட்டு மறுபடியும் விழுந்த இடத்துலேருந்து மீண்டு தப்பிச்சு வந்து நீங்கள் விழுகாமல் பார்த்து உங்களை வெற்றி நோக்கி கொண்டு போகும்போது நான் பழச்சிக்குவேன். உங்கள் மூலியமாக எனக்கு 1 ரூபா இருந்தால் கூட 1000 பேர்த்துலேருந்து நீங்கள் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, உங்கள் மூலியமாக எனக்கு 1 ரூபா கிடைக்குது. அப்போ 1000 பேர் ப்ளஸ் எனக்கு 1000 ரூபாய், 1 ரூபா மேலே. இதுதான் என்னோட business and tricks and tips. நம்ம பிஸ்னஸ் நல்லா வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க, போயிட்டு இருக்குது. விரைவில் உங்களுக்கு அப்டேட் அனுப்புகிறேன். நீங்கள் உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீக்கிலே உங்களுக்கு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஏன்னா எடுத்தங்க கவுத்தெல்லாம் போய் களத்தில் இறங்கிறாதீங்க. முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு 100% நம்பிக்கை வரணும். அப்போ தான் துணிஞ்சு அதை தெரிஞ்சு செஞ்சிங்கன்னா எடுத்ததுலேருந்து வெற்றியை நோக்கி போக முடியும். எத்தனை கடைகள் ஆப்போசிட்டில் வந்தாலும் அது எல்லாமே அடித்து தும்சம் பண்ணிட்டு நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.